வணக்கம். 8ஆம் வகுப்பு முதல் பருவம் தமிழ் இயல் 3இல் இருக்கக்கூடிய வினைமுற்று பாடத்திற்கான பயிற்சிகளை பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இத்தொடரில் உள்ள வினைமுற்று சொல் என்னது? மேய்ந்தது. அதாவது நெடில் ஈ சரியான பதில். அதற்கடுத்து பின்வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று என்பது படித்தான். பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் ஓடு. அதற்கடுத்து வினைமுற்று என்றால் என்ன சிறுவினாவில், அதற்கு பக்கம் 60இல் இருக்குது பாருங்கள். என்னது இந்த பொருளிலிருந்து அனைத்திலும் வரும் வரைக்கும் நீங்கள் எழுதிக்கணும். அதற்கடுத்து இரண்டாவது வினா, தெரிநிலை வினைமுற்று எவற்றை காட்டும்? இங்கே இருக்குது பாருங்கள், தெரிநிலை வினைமுற்று இந்த பாராவிலேருந்து இந்த பாரா வரைக்கும் நீங்கள் எழுதிக்கணும். மூன்றாவது வினா, வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் யாவை? அது பக்கம் 61இல் இருக்குது பாருங்கள். விகுதிகள்னு இருக்குல்ல, இதிலேருந்து இது வரைக்கும் நீங்கள் எழுதிக்கணும். அதற்கடுத்து ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள், அது இந்த அட்டவணையை நீங்கள் அப்படியே எழுதிக்க வேண்டியதான். நன்றி.